வணக்கம் சார்.
வணக்கம்.
தோஷம் நிறைய விதத்துல ஒவ்வொரு மனிதனுக்கு ஏற்படுது இல்லையா? அந்த தோஷங்களை நீக்குவதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
கண்டிப்பாக. வணக்கம் அனைவருக்கும். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஸ்ரீ குரு ராகவேந்திராய நமஹ. ஆஞ்சநேய சுவாமினே நமஹ. எனதருமை குருநாதர் பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி தோஷம் நீக்கும் பூசணிக்காய். இந்த பூசணிக்காய் தோன்றின வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசேஷமான ஒரு கதையை சொல்கிறாங்க. இந்த தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்தார்கள், அமிர்த மதனம் செய்தார்கள். மதனம்னா கடைவது, மந்தரமலையை மத்தாக்கி வாசுகியை பா பாம்பாக்கி அது கீழே அதை தாங்கி பிடிக்கிறதுக்கு தான் பகவான் கூர்மாவதாரம் எடுத்து போய் அந்த மலையை தன்னுடைய தோளில் தாங்கி பிடித்து தேவர்களுக்கு அனுகிரகம் செய்தான். இந்த சமயத்தில் இந்த அமுதம் கிடைச்சிருச்சு. அப்போ அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையே அதுக்கு ஒரு சண்டை. அதில் கூஷ்மாண்டன் அப்படின்னு ஒரு அசுரன், அவன் மிகப்பெரிய பெருமாள் பக்தன். பெருமாள் பக்தன்னா மிகப்பெரிய பெருமாள் பக்தன். அவன் என்ன பண்ணா, இந்த அமிர்தம் கிடைத்த பிறகு தேவர்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். என்ன பண்ணினாலும் அவன் அடக்க முடியல. அவன் ஏன்னா பெருமாளாலேயே படைக்கப்பட்டவன் இந்த கூஷ்மாண்டன். கூஷ்மாண்டா அப்படிங்கிறது ஒரு தேவியினுடைய பேர். அவளுடைய அனுகிரகமும் சேர்த்து பெற்றவன். அந்த தேவியின் அருள் பெருமாள் அருள் ரெண்டும் இருக்கு அவனுக்கு. இவன் தேவர்களை ரொம்ப ஹிம்சிச்சுட்டே இருக்கான். தேவர்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. போய் பிரம்மா கிட்ட முறையிட்டா பிரம்மா நேராக பெருமாள் கிட்ட முறையிட சொல்றார். இந்த கூஷ்மம்னா என்னன்னா முட்டைன்னு அர்த்தம். அண்டம்னாலும் முட்டை. கூஷ்மாண்டம் அப்படின்னா அண்டம்னு அர்த்தம். இந்த உலகமே உருண்டையாக தாங்க இருக்குது. அதனால தான் பூசணிக்காய்க்கு பேர் கூஷ்மாண்டம்னு பேர். இவன் பல அரிய வரங்களை பெற்றவனாக இருக்கான் இந்த கூஷ்மாண்டன்கிற இந்த அசுரன். அதனால் பெருமாளிடம் அவன் பலம் மிக அதிகமாக இருந்தது. பெருமாளுக்கு தெரியும் அவன் பலம் அதிகமாக இருக்குன்னு. இந்த பிரம்மாவிடமெல்லாம் தேவர்கள்லாம் போகிறாங்க. பெருமாளிடம் அப்புறம் போய் பெருமாள் கிட்ட நின்று வேண்ட இந்த தேவர்களுக்கு அருள் செய்யவும் இந்த கூஷ்மாண்டனுக்கும் அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லி பெருமாளே வந்து போர் புரிந்து அவனை அழித்து வரம் கொடுக்கிறார். இந்த உலகத்தை பிரதிபலிக்கும் விதமாக, பூமி உருண்டையாக இருக்கு இல்லையா, பூசணிக்காய் எப்படி இருக்கு, பூமி மாதிரியே தான் இருக்கும். அந்த பிரதிபலிக்கும் விதமாக நீ பூசணிக்காயாக அவதரிப்பாய் அப்படின்னு அந்த கூஷ்மாண்டனுக்கு வரம் கொடுத்து அவனை பூசணிக்காயாக மாத்துறார். அப்போ இந்த பூசணிக்காயினால் என்ன நடக்குது அப்படின்னா, நீங்கள் மருத்துவ ரீதியாக பார்த்தீங்கன்னா பயங்கர நீர் சத்து நிறைந்தது, நிறைய உடலில் உள்ள கோளாறுகளை நீக்கக்கூடியதாக இந்த பூசணிக்காய் இருக்கும். அது சிவப்பு பூசணியாக இருந்தாலும் சரி, வெள்ளை பூசணியாக இருந்தாலும் சரி. உன்னால் இந்த உலகில் உள்ளவர்கள், இந்த உலகில் உள்ளவர்களுடைய தோஷங்களெல்லாம் அவங்க உன் மூலியமாக விலக்கி கொள்ள முடியும்.
அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறைகள்ங்கிற துஷ்ட விஷயங்களெல்லாம் நீ உள்வாங்கிட்டு அந்த துஷ்ட விஷயங்களை எல்லாம் அழித்து விடு, உள் உறிஞ்சிடு. நீ அந்த பூசணிக்காய் என்ன பண்ணுது, உள்ள உறிஞ்சிடுது, பண்ணி நன்மை செய்வாயாக அப்படின்னு சொல்லி அனுகிரகம் பண்றார். இப்போது அதில் அந்த பூசணிக்காய் உடைச்சு நம்ம எல்லாம் குங்குமம்லாம் போட்டு பண்ணி சுற்றி உடைக்கிறீங்களே, உடைச்ச உடனே அந்த இரத்த கலரும் இந்த பூசணிக்காயும் உங்களுடைய இல்லத்திலேயோ உங்களுடைய உடலிலேயோ உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளை எல்லாம் இழுத்து நாசமாக்கி விடக்கூடிய தன்மை பூசணிக்காய்க்கு இருக்குது. அதனால் பூசணிக்காயை இலவசமாக வாங்கிக்கவே கூடாது. எங்கள் வீட்டில் வளைஞ்சிருக்குங்க, பூசணிக்காய் வந்திருக்கு இந்தாங்கன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா கம்மி பட்சம் ஒரு ரூபாயாவது கொடுத்துட்டு தான் பூசணிக்காயை வாங்கணும். நீங்கள் அப்படி இல்லாமல் பூசணிக்காயை வாங்கிட்டீங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த எதிர்மறைகள் அனைத்தும் உங்களுக்கு வந்துடும். இது ரொம்ப முக்கியம். இப்போ பூசணிக்காய் ஏன் உடைக்கிறோம்னா, அண்டம் அப்படின்னு ஒன்று, இந்த தலை பலி கொடுக்கறதுங்கிறதுக்கு தலையை தான் நம்ம எல்லாம் புராண கதையெல்லாம் வெட்டுறதெல்லாம் பார்த்துருக்கோமே. அப்போ அந்த தலை ரூபமாகவும் உள்ள மேலே இருக்கக்கூடியது அது தோலாகவும் உள்ளே இருக்கக்கூடியதெல்லாம் நரம்பாகவும் அது சதையாகவும் அந்த விதைகளை உயிராகவுமாக அதை எடுத்து இந்த உயிர் பலி இடுதலை மாற்றாக இந்த பூசணிக்காய் பலி இடுதல்ங்கிறத நம்ம சாஸ்திரம் எடுத்துக்கிட்டு இதை கொண்டு போய் முச்சந்தியில தான் உடைக்கணும்னு யாரும் எங்கேயும் சொல்லலை. நீங்கள் ஆயுத பூஜை வந்துருச்சுன்னா ரோடு ரோட்டுக்கு போட்டு உடச்சி ரோட்டில் போகிறவன் அது மேலே வந்து வண்டி விட்டு உழணும். அப்படி உடனே எவனுமே சொல்லலை. நீங்கள் கிராமத்துல எல்லாம் பாருங்கள், ஓரமாக கொண்டு போய் வயல் வரப்பில் தான் அதை வந்து உடைப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ரோட்டில் எவன் எக்கேடுபட்டால் போனால் என்ன, எனக்கு சரியான போகிறோம், நான் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் நல்லா இருக்கிறது மாத்திரம் இல்லை, அந்த வழியில் போகிறவன் வரவனும் நல்லா இருக்கணும். அந்த எலுமிச்சம்பழம் திருஷ்டி கழிச்சு தூக்கி ரோட்டில் போடுறது, பூசணிக்காய் கொண்டு போய் ரோட்டில் உடைக்கிறது, தேங்காவை ரோட்டில் உடைக்கிறது, யார் சொன்னாங்க உங்களுக்கு முச்சந்தியில் தான் போய் உடைக்கணும், ரோட்டில் தான் உடைக்கணும்னு யார் சொன்னது? ஓரமாக யாருக்கும் தொந்தரவில்லாத வகையில் தான் நம்மளுடைய செய்கைகள் இருக்கணும். நம்ம ஒரு தேசத்தில் மாத்திரம் சில விஷயங்களில் ஜனங்களுக்கு அக்கறையே கிடையாது. வண்டியை பார்க்கிங் பண்ணுறதுலேருந்து ரோட்டில் பூசணிக்காய் உடைக்கிற வரைக்கும் எங்கேயுமே நீங்கள் இங்கே தான் உடைக்கணும்னு சொல்லலை. ஓரமாக கொண்டு போய் யார் கையும் படாமல் கால் படாமல் இருக்கிற இடத்துல இந்த பூசணிக்காயை உடைக்க வேண்டும். ஓரமாக போட்டால் போதுமானதுங்கிற இந்த ஒரு விஷயத்தையும் இங்கே தெரிஞ்சுக்க வேண்டும். அப்போ முச்சந்தியில் உடைக்கணும், நடுத்தருவில் உடைக்கணும்னு எங்கு சொல்ல, ஓரமாக யாருக்கும் தொந்தரவு இல்லாத இடத்துல இந்த பூசணிக்காயை உடைத்தல் மூலம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய துஷ்டசக்திகளை இந்த பூசணிக்காய் உறிஞ்சி எடுத்துருது. அதுக்கு தான் கிரகப்பிரவேசத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த பூசணிக்காயை வந்து கட்டி விடுவாங்க. அப்போ அது இந்த அந்த வீட்டிற்கு வரக்கூடிய திருஷ்டிகளை எல்லாம் வாங்கி அதுபடி சுருங்கிடும் பாருங்க.
அத்தனை தாக்கங்கள் இருக்கும். அதுக்கோசரம் தான் அதை கட்டி விடுறாங்க. கிரகப்பிரவேசத்தில் அது பலி கொடுத்தல்னு ஒரு நிகழ்ச்சியிலையும் பார்த்தீங்கன்னா பூசணிக்காயை எட்டு திக்குக்கும் அஷ்டதிக் பாலகர்களுக்கு அன்னத்துடன் சேர்ந்து அதை பலியிட்டு அந்த வீட்டை வந்து என்ன பண்ணுறோம், ஹே இந்திர, இந்த பூசணிக்காய் பலி ஏற்றுக்கிட்டு என்னுடைய வீட்டை துஷ்டத்தனத்திலிருந்து காப்பாற்றி என் வீட்டில் சாந்தி சுகத்தை கொடுன்னு சாந்தி கர்த்தாரோ புஷ்டி கர்த்தாரோ துஷ்டி கர்த்தாரோ ஆயுஷ்யத்தை கொடு, நல்ல மன நிம்மதியான வாழ்க்கையை கொடுன்னு அந்த அஷ்டதிக் பாலகர்கள்கிட்டையும் நம்ம வந்து அதை தான் அந்த பூசணிக்காயை பலி கொடுத்து வேண்டிக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்படி இந்த பூசணிக்காய் அப்படிங்கிறது கூஷ்மாண்டன் என்கிற அசுரன் வரத்தின் மூலியமாக இறைவனுடைய ஆணையின் மூலியமாக பூமியில் பூசணிக்காயாக பிறந்து இந்த பூசணிக்காய் மூலியமாக நம்மளுடைய துஷ்டங்களையும் கஷ்டங்களையும் உள் ஈர்த்து அதை நிவர்த்திக்கக்கூடியதாக இந்த பூசணிக்காய் அப்படிங்கிறது எப்படி பிறந்தது, இந்த பூசணிக்காய் மூலியமான இப்பேற்பட்ட நிகழ்வுகள் இருக்குது. பூசணிக்காயை பத்திரமாக ஓரமாகவே நீங்கள் உடைச்சு அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இந்த விஷயங்களை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
திருஷ்டியை நீக்கும் திருஷ்டி பூஷணிக்கா பற்றி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் தோஷத்தையும் இந்த பூஷணிக்கா நீக்கும் அப்படின்னு ஒரு அரிய தகவல் கொடுத்துருக்கீங்க. அது எப்படியெல்லாம் நீக்கும் அப்படிங்கிறது நீங்கள் விலாவாரியாக எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்பவே அருமை. நன்றிகள் சார்.
நன்றி.